بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, மஸ்ஜிது தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம் ஒரு தகவல் என்ற நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருப்பதை தாங்கள் அறிவீர்கள். அதனுடைய தொடராக இன்றைய தினம் ஒரு சிறிய மனித சமூகத்திற்கு அருளப்பட்ட மார்க்கத்தின் அதிமுக்கிய வழிமுறைகளை திருமறை குர்ஆனும் இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எடுத்துரைக்கக்கூடிய செய்திகளை அதில் சிலவற்றை நாம் பார்க்க இருக்கின்றோம். இஸ்லாமிய மார்க்கம் மனித சமூகத்திற்கு சொல்லக்கூடிய செய்தி, இறைவனை வணங்கிவிட்டு சென்றுவிட்டால் உங்களுக்கு இறைவன் புறத்திலிருந்து உதவி கிடைத்துவிடும் என்று கூறவில்லை. பொதுவாக மனிதர்கள் ஆன்மீக ரீதியாக பல ஆன்மீகவாதிகளாக இருக்கக்கூடியவர்கள் இறைவனை வணங்கினால் இறைவன் நமக்கு உதவி புரிவான் என்று எண்ணுகிறார். ஆனால் ஏக இறைவனாகிய அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இறைவனை வணங்குவதால் மட்டும் மனித சமூகத்திற்கு உதவி கிடைப்பதில்லை. இறைவனை வணங்குவதோடு சேர்த்து அவனுடைய பண்புகள் சிறந்ததாகவும் மனிதர்களுக்கு மத்தியில சிறந்த நிலையில் வாழக்கூடியவராகவும் மற்ற ஏனைய கடமைகளை சரியான அடிப்படையில் நிறைவேற்றக்கூடியவனாகவும் இருந்தால் மட்டுமே இறைவன் புறத்திலிருந்து அவனுக்கான உதவிகள் கிடைக்கப்படுகிறது என்று திருமறை குர்ஆன் வாயிலாகவும் இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாகவும் நாம் பார்க்க முடிகிறது. இறை வணக்கங்கள் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த இறை வணக்கங்கள் கூட மனிதனை பண்படுத்துவதற்காகத்தான். மனிதனுடைய குணங்களை நற்குணங்களை அவன் அவனுடைய கெட்ட குணங்களை நற்குணங்களாக மாற்றுவதற்குத்தான். திருமறை குர்ஆனில் இறைவன் சொல்லி காட்டக்கூடிய செய்தியை பாருங்கள். இன்ன சொல இன்ன சொலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். இந்த தொழுகை என்பது மானக்கேடான காரியங்களை விட்டும் அருவருக்கத்தக்க செயல்களை விட்டும் உங்களை தடுக்கும் பாதுகாக்கும் என்று இறைவன் சொல்லி காட்டுகின்றான். அப்போ ஒரு தொழுகை வணக்கம் என்று சொன்னால் இறைவனை வணங்குவது என்பது இறைவனுக்கு நன்றி செலுத்துவது என்று ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த தொழுகையின் மூலமாக நீங்கள் உங்கள் கெட்ட செயல்களிலிருந்து உங்களை விடுவிக்கக்கூடியதாக அதை மாற்றும் மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான்.
இந்த குண நற்குணத்தை மாற்றுவதற்காகத்தான். ஒரு தொழுகை இறைவனை வணங்கக்கூடியவர்கள் மனிதர்களை ஏமாற்றக்கூடாது, மனிதரிடம் பெருமையாக நடக்கக்கூடாது, மனிதர்களிடமுடைய அநீதி இழைக்கக்கூடாது, நீதியை நிலைநாட்டக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பண்புகளை அவனுக்கு உருவாக்குகிறது. அதற்காக இந்த தொழுகை அவனை மாற்றுகிறது, அவனை தூய்மைப்படுத்துகிறது, சுத்தப்படுத்துகிறது. உடல் சுத்தம், உள தூய்மை, இதையெல்லாம் அவனுக்கு இந்த வணக்கங்கள் அவனை மாற்றி அமைக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நாமெல்லாம் கவனித்து வைத்திருப்போம், ரமலான் மாதத்தில் நாமெல்லாம் நோன்பு நோக்கக்கூடியவராக இருப்போம். அந்த நோன்பு கூட எதற்காக என்று பார்த்தோம் என்று சொன்னால், அந்த நோன்பு காலையில் இருந்து மாலையில் வரைக்கும், அதாவது அதிகாலை ஐந்து மணியிலிருந்து மக்ரிபு தொழுகை, அதாவது ஆறு முப்பது வரைக்கும் ஒரு மனிதன் பசித்திருப்பது தாகித்திருப்பது என்பது இறைவனுக்கு தேவையில்லை. ஆனாலும் இறைவனுடைய கட்டளைக்கு இணங்க அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். ஏன் அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும், எதற்காக அந்த கடமை இறைவன் விதித்திருக்கிறான் என்று பார்த்தோம் என்று சொன்னால், இறைவன் திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு குத்திப அலைஹிமுஸ் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் என்று சொல்லி காட்டுகிறான். இந்த நோன்பு முன்பு வாழ்ந்த சமுதாய மக்களுக்கு நம்ம கடமையாக்கி இருக்கிறோம். அது போன்ற ஒரு கடமையை உங்களுக்கும் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், அதை ஏற்படுத்தியிருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு, எதற்காக இந்த கடமையை உங்களுக்கு நிறைவேற்றிருக்கிறோம், எதற்காக இந்த கடமையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம் என்று பார்த்தோம் சொன்னால், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக மாறுவதற்கு, பசித்திருந்து தாகித்திருப்பதற்காக மட்டுமல்ல. அதனால இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லை. இதை இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் சொன்னால், இதற்கு விளக்கமாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் பசித்திருப்பதாலோ தாகித்திருப்பதாலோ இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லை, அவனுடைய பொய்யான பேச்சுகளும் கெட்ட செயல்களும் விடும் வரை என்று சொல்கிறாங்க. அந்த நோன்பு அவனை ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அவனுடைய பொய்யான பேச்சுகள் கெட்ட செயல்களை அது மாற்றி அமைக்க வேண்டும். அவன் பீடி சிகரெட்டு குடிக்கக்கூடியவனாக இருக்கிறானா, மது அருந்தக்கூடியவனாக இருக்கிறானா, அதிகமாக பொய் சொல்லக்கூடியவனாக இருக்கிறானா, மக்களிடம் ஆணவம் பட ஆணவத்தோடு நடக்கக்கூடியவனாக இருக்கிறானா, இவ்வாறு இருக்கக்கூடியவன் இந்த நோன்பு அவனை பண்படுத்தணும். அவன் பீடி சிகரெட்டை விடணும், அவன் மதுபானங்களை விடணும், மக்கள்கிட்ட ஆணவத்தோடு நடக்கக்கூடியதை விட வேண்டும். இப்படி எல்லா விஷயங்களையும் அவனை பண்படுத்த வேண்டும். அந்த அவனுடைய வாழ்க்கையை பண்படுத்துவதற்குத்தான். ஆகவே தான் அல்லாஹ் திருமறை குர்ஆன் சொல்லி காட்டும் பொழுது, அந்த இரையச்சம் ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று ஒரு பட்டியல் இடுகிறான். அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, அவர்கள் வறுமையிலும் தன்னுடைய செல்வ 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 செழிப்பிலும் மக்களுக்கு வாரி வழங்குவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி அவனுக்கு அந்த இரையச்சம்னு வந்துட்டுன்னு சொன்னா அவர்கள் மக்களை மன்னிப்பார்கள். கெட்ட பெரு பெரும் மக்கள் செய்யக்கூடிய அந்த அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் செய்யக்கூடிய அந்த பாவங்க பாவங்களுக்கு துன்பங்களுக்கு இவர் மன்னிக்கக்கூடியவராக இருப்பார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று அவருடைய பண்புகள் எப்படி இருக்கும்? இது போன்ற பண்புகள் எல்லாம் அவனுக்கு வரக்கூடியதாக மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்குத்தான் வணக்கங்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அப்ப இது போன்ற விஷயங்களை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய இன்னும் ஏராளமான செய்திகள் இருந்தாலும் நேரம் கடந்து போவதன் காரணமாக இது போன்ற விஷயங்களை நாம் வணக்க வழிபாடுகள் என்பது ஒரு மனிதனை பண்படுத்துவதற்கு, பக்குவப்படுத்துவதற்கு, சீர்படுத்துவதற்காகத்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது இல்லை என்று சொன்னால் ஒரு மனிதன் வணக்கசாலியாக இருந்தாலும் அந்த வணக்கம் அவனுக்கு நாளை மறுமையில் வெற்றியை பெற்றுத்தராது. இதற்கு ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் ஒரு பெண்மணி இருந்தால் அவள் வணக்க வழிபாடுகளில் சரியான முறையில் நடக்கக்கூடியதாக இருந்தால் அவளுடைய வணக்க வழிபாடுகளை பார்த்து மக்கள் எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருந்தது. அப்படிப்பட்ட ஏக இறைவனை வணங்கக்கூடியவராக அவர் இருந்தாலும் கூட அருகில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணிக்கு, அருகில் இருக்கக்கூடிய வீட்டார்களுக்கு மிகப்பெரிய துன்பங்களும் துயரங்களும் கொடுக்கக்கூடியதாக இருந்தார். வாழ்க்கைக்கு பார்க்கறதுக்கு தொழுகை, நோன்பு, ஜக்காத்து இதெல்லாம் ரொம்ப சூப்பர் மாஷா அல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு. ஆனா குணங்கள்ல பார்த்தோன்னு சொன்னா அந்த குணம் எப்படி இருக்குது? அருகில் இருக்கக்கூடிய அந்த பக்கத்து வீட்டுல கூட அதை அனுசரிச்சு போவதில்லை, சகிப்புத்தன்மையோட வாழ்வதில்லை, உதவி புரிவதில்லை, ஆணவத்தோடும் அகம்பாவத்தோடும் அவங்க துன்பங்களும் தொல்லைகளும் கொடுக்கக்கூடிய அந்த நிலையில அந்த பெண்மணி இருக்கிறாங்க. இந்த பெண்மணி சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இந்த ஒரு நபித்தோழர் சொல்றாங்க, இந்த பெண்மணி நல்ல வணக்க வழிபாடுகள்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க, ஆனா இந்த குணம் இருக்குது அவங்கள்ட்ட அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி என்னன்னு சொன்னா, அப்படியா அவ்வளவு வணக்க வழிபாடுகள் புரியுதாங்களா, அல்லாஹ் மீது அவ்வளவு நெருக்கத்தோடு இருக்கிறார்களா, அப்போ அவங்க சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலை. ஆனா என்ன சொல்றாங்க சொன்னா, அவர் ஒரு அவள் ஒரு நரகவாதி என்று சொல்கிறாங்க. பாருங்க, ஒரு வணக்கம் என்பது மட்டும் இறைவனை போய் வெற்றி அடைவதற்காக அல்ல. வணக்கம் என்பது ஒரு நன்றி செலுத்துவதற்கு. வணக்கம் புரிய வேண்டாம் இல்ல, வணக்கம் புரிய வேண்டும் கடமை, கட கட்டாயம், அதுல மாற்று கருத்து அல்ல. ஆனா அந்த வணக்கம் அவனை சீர்படுத்தவில்லை என்று சொன்னால் அது என்ன வணக்கம்? அவனை பக்குவப்படுத்தவில்லைன்னா அது என்ன வணக்கம்? அப்ப மனிதனை பக்குவப்படுத்தி வாழ்வதற்காகத்தானே இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப இது போன்ற விஷயங்களை நாம் கவனத்தில் கொண்டு மனிதர்களிடம் நடக்கும் பொழுது கருணையோடும் அன்போடும் சகிப்புத்தன்மையோடும் மக்கள் மீது கவலைப்படக்கூடியவங்க. அந்த மக்கள் எல்லாம் தவறான வழியில் இருக்கிறாருன்னு சொன்னா நேர்வழி காட்டு காட்டுவதற்கான நம்மால் இயன்ற அளவுக்கு செய்யக்கூடியவராகவும் இந்த விஷயத்துல தான் கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னு சொன்னால் நீங்கள் திருமறை குர்ஆனுடைய வசனங்களை எடுத்து பார்த்தாலும் சரி, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு எடுத்து பார்த்தாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டக்கூடிய செய்தி, நீங்கள் மக்களை மன்னித்தால் அல்லாஹ் உங்களை மன்னிக்கிறான்.
நீங்கள் மக்களுக்கு கருணை காட்டினா அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டுறான். நீங்கள் மக்கள் மீது அன்பு செலுத்தினா அல்லாஹ் உங்கள் மீது அன்பு செலுத்துறான். நீங்கள் மக்களுக்கு தான தர்மம் பண்ணுங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு பன்மடங்கா தாரான். நீங்கள் மக்கள் மீது நீங்கள் எந்த அளவிற்கு நீங்கள் ஆஹ் உதவி புரியுதுகளோ அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்கு உதவி புரியுது. இதுதானே சொல்லி காட்டுது. மக்கள் மனிதன் மனிதன். அதனால அல்லாஹ் திருமறை குர்ஆன் பாருங்க, அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. அப்படிதானே? குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஸமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹ் ஒருவன் தான், அவனுக்கு எந்த தேவையும் இல்லை, அவன் யாரையும் பெறவில்லை, யாரும் பெற்றெடுக்கவும் இல்லை, அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. அப்ப அப்படி ரப்புல் ஆலமீனுக்கு எந்த தேவையும் கிடையாது. ரப்புல் ஆலமீன் யாருக்கு கொடுக்க சொல்றான்? மனிதனுக்கு கொடு, ஏழைகளுக்கு கொடு, எளியவர்களுக்கு கொடு, பாடுபடக்கூடிய கொடு. அதுக்கு மத ரீதியாக பார்க்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, இஸ்லாம் வந்து ஏதோ வந்து ஒரு கடுமையான மார்க்கம்லாம் பேசுறாங்கல்ல. ஆனா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, ஒரு யூ ஒரு ஒரு அருகில் வீட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு எங்கள் சொத்தில் பாதி கொடுக்க சொல்லிடுவாங்களோ என்று நாங்கள் அஞ்சணும் என்று நபி தோழர்கள் சொல்றாங்க. அப்ப அதுக்கு ரசூல் அதுக்கு சொல்றாங்க, அப்ப அருகில் இருக்கக்கூடிய வீடு முஸ்லீம் அல்லாத ஒரு வீடா இருந்தாலுமா, ஒரு யூத வீடா இருந்தாலுமா நாங்கள் அவருக்கு உணவளிக்கணும் அப்படின்னு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. யாரு? நபி தோழர் கேட்கிறாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆம், பக்கத்து வீட்டுக்காரன் பசித்துனா அது என்ன, நீ மதத்தை பார்க்காத, மனிதன்னு பாரு, அங்க என்ன செஞ்சு கொடுத்துரு என்று சொல்றாங்க. அப்ப எப்படிப்பட்ட மார்க்கத்தை பாருங்க, நிர்பந்தம் படுத்தல. ரசூலுல்லாஹி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல கூட யூத யூதரா வாழ்றான், கிறிஸ்தவன் கிறிஸ்தவரா வாழ்றாங்க. யாரும் நிர்பந்தப்படுத்தி அவனுடைய மத சடங்குகளை வந்து தலையிட்டு அந்த மத சடங்குகளை இல்லாமல் ஆக்கணும் நோக்கம் இல்லை. எடுத்துரைச்சாங்க, இஸ்லாம் என்பது ஏகத்துவத்தை சொல்கிறதுப்பா, இஸ்லாமிய திரும இந்த திருமறை அழகிய ஒரு வழிகாட்டுதலை கொடுக்குதுப்பா, அந்த இறைமறைக்கு பிறகு வந்த இறைமறைப்பா, இது நேரான வழிகாட்டக்கூடியது என்று எடுத்துரைத்தார்களே தவிர எந்த நிர்பந்தம் படுத்தவில்லை. ஏன் என்று சொன்னால் இஸ்லாம் அப்படிதான் சொல்கிறது, அழகான மார்க்கம் அல்லவா. அப்ப இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் எல்லாம் திருமறை குர்ஆன் வாயிலாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழி வாயிலாகவும் பார்க்க முடிகிறது. ஒரு யூதருடைய ஜனாசா போது யூதருடைய மரணித்த ஒரு பாடி, தமிழ்ல சொல்லணும்னா என்ன செய்வாங்க, ஒரு இறந்து போன ஒரு உடலை கொண்டு போறாங்க. கொண்டு போகக்கூடிய அந்த தருணத்துல நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எழுச்சி நிற்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒரு இறை தூதர், ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு முக்கிய பொறுப்பு இருக்கிறாரு, ஒரு நீதிபதி, எல்லாமே அவர்கள் தான். ஒரு பெரிய ஒரு ஜட்ஜி என்ன செய்யறாங்க, எழுச்சி நிற்கிறாங்க, மக்களுக்கே நீதி வழங்கக்கூடிய. அப்ப நபி தோழர்லாம் கேட்கிறாங்க, யூத ஜனாசா ஆச்சே, அதுக்கு போய் நீங்க ஏன் அப்படின்னு கேட்கிறாங்க. அது ஒரு உயிர் அல்லவாங்கிறாங்க. எப்படிப்பட்ட பண்புகளை பாருங்க, அது ஒரு உயிர் அல்லவா, நான் இருக்கும் பொழுதே இந்த மார்க்கத்தை அங்கீகரிக்காமல் ஏற்றுக்கொள்ளாமல் மரணித்து விட்டாரே என்று வருத்தப்படுகிறார்.
அப்படிப்பட்ட பண்புடையவர்கள் தான், அப்படி வழிகாட்டியவர் தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் மக்கா வெற்றியை பாருங்க, மக்கா வெற்றியில கூட மக்களுக்கெல்லாம் பொது மன்னிப்பு தானே வழங்கினாங்க. யாரையாச்சும் தண்டிச்சாங்களா? அபு சுபியான் செய்யாத அட்டூழியம் வேற ஏதாச்சும் இருந்ததா அன்றைய காலத்துல? அதுக்கு பிறகு இஸ்லாத்துக்கு வந்தார். அதுக்கு பெரும் தண்டனை அவருக்கு வழங்கப்படணும்னு அவரே நினைச்சார், அவரும் அவருடைய மனைவியும் ஹிந்தும். ஏன்னா அந்த அளவுக்கு போர்க்களத்துல உஹதுல கடுமையான துன்பங்களை கொடுத்தவங்க, அவர்களுக்கே மன்னிப்பு தானே வழங்கினாங்க. வஹ்சி அந்த மனிதருக்கு மன்னிப்பு வழங்குறாங்க. இப்படிப்பட்ட பண்பு உடையவர்களாகத்தான் அவர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அப்படிதான் வழியும் காட்டிட்டாங்க. அப்ப இப்படிப்பட்ட மார்க்கமாக இருக்கிறது இஸ்லாமிய மார்க்கம். மனிதனை பக்குவப்படுத்துவதற்கு, பண்படுத்துவதற்கு, சீர்படுத்துவதற்குத்தான் இந்த வணக்க வழிபாடுகள். இது இல்லை என்று சொன்னால் நம்ம வணக்க வழிபாடுகள் அந்த பெண்மணி மாதிரி தான் மாறிடும். இங்கே இவ்வளவு வணக்க வழிபாடுகள் செய்து நரகத்துக்கு போன மாதிரி நாமும் போய்விடக்கூடாது. நம்முடைய பண்புகளை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். இறுதியாக ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையில் தராசில் கனமுடையதாக எது இருக்கும் என்று சொன்னால், நம்ம என்ன நினைச்சு வச்சுக்கிறோம், நம்ம தொழுகை வந்துருவோம், நம்ம இத்தனை வருஷமா நோன்பு வச்சிருக்கிறோம் வந்திருக்கோம், நம்ம நாலு ட்ரிப்பு ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்திருக்கோம், அந்த நன்மெல்லாம் அல்லாஹ் கணக்குல ஏத்து கொண்டு வந்துருவான் அப்படின்னு நினைக்கிறோம்ல. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாரு பாருங்க, உங்களுடைய நாளை மறுமையில் தராசில் கனமுடையதாக எது இருக்குன்னு சொன்னா நற்குணம் தான் இருக்கும். நீங்க இந்த உலகத்துல வாழ்ந்த நற்குணம் இருக்கு இல்லையா, இதுதான் உங்களுக்கு தராசுல கனமுடையதாக இருக்கும் என்று சொன்னார்கள். ஒரு மனிதன் ஒரு மனிதனுடைய நன்மைகள் மட்டும் ஒரு மனிதனுக்கு சொர்க்கத்தை சேர்த்து விடாது என்று சொன்ன பொழுது அது நபி தோழர் கேட்கிறாங்களா, யாரை சொல்லலாம், அது உங்களுக்குமான்னு கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க? ஒரு மனிதனுடைய தொழுகை நோன்பு மட்டும் ஒருத்தனை சொர்க்கத்துக்கு சேர்த்துறாதுப்பா, வெற்றி அடைஞ்சிட்டா நினைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நபி தோழர் நீங்களுமா, நீங்களும் தானே செய்றீங்க, வணக்க வழிபாடெல்லாம் செய்றீங்களா, அப்ப உங்களுக்குமா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆம் எனக்கும் தான், அல்லாஹுடைய கருணை மட்டும் இல்லை என்று சொன்னா யாரும் போக முடியாது. அப்ப தொழுகை நோன்பு செய்யுங்க, மாற்று கருத்து இல்லை. அந்த தொழுகை நோன்பு ஜக்காத்து தான தர்மங்கள் எந்த நன்மை புரிந்தாலும் சரி, அது உங்களை பக்குவப்படுத்தணும். மற்றவங்களை பக்குவப்படுத்த ரெண்டாவது, நம்மளை பக்குவப்படுத்தணும். மற்றவங்களை பார்க்கக்கூடாது, அவர் சரியில்லையே இவர் சரியில்லையே, அங்க போறாரு எங்க போறாரு என்பதை பார்ப்பதை காட்டிலும் நாம் இந்த சரியா இருக்கிறோமா, நாம் தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், நம்ம ஏராளமான நன்மை புரிகிறோம், நம்ம குணத்துல நற்குணத்துல எப்படி இருக்கிறோம் என்பதை நாம் பார்க்கிறோமா என்று சொன்னால் பெரும்பாலான மக்கள் பார்க்காத நிலையில் இருக்கலாம், சிலர் பார்க்கக்கூடியவராகவும் இருக்கலாம். நாம் இந்த காணொளி மூலியமாக நற்குணமுடையவராக மாற வேண்டும், இந்த சமுதாயத்தில் சிறந்த மனிதர்களாக வாழ வேண்டும், நாளை மறுமையிலும் வெற்றி பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.